பயன்மிக்க கருத்துக்களை உடனுக்குடன் பகிர்வதற்காக உருவாக்கப்பட்ட சமூக வலைதளங்கள் தற்போது திசை மாறி தனிநபரை விமர்சிப்பது, தனிநபருக்கு அச்சுறுத்தல் விளைவிப்பது என்று மக்கள் அதனை அத்துமீறி பயன்படுத்த தொடங்கியுள்ளனர். அத்தகையோரின் முறையற்ற செயல்களை கண்டிக்கும் வகையில் குற்றவியல் சட்டத்தின் கீழ் அத்தரப்பினருக்கு எதிரான புதிய பிரிவுகளை சட்டத்துறை உருவாக்கியுள்ள நிலையில் முதன்முறையாக அண்மையில் அச்சட்டத்தின் கீழ் குற்றச்சாட்டும் பதிவாகியுள்ளது. அச்சட்டம் குறித்த விரிவான விளக்கங்களை வழங்குகிறார் வழக்கறிஞர் பாலசுப்ரமணியம் செல்வம்.
இது வந்து லெவன் ஜூலை அமல்படுத்துனது. Section five zero seven B B C D E F G வரைக்கும் இதை வந்து அமல்படுத்தியிருக்காங்க. பெரும்பாலும் இது வந்து சைபர் பூலி, அப்புறம் வந்து ஆன்லைன் இன்சல்ட், அது அது முக்கியமாக அதுதான், அதுக்காக தான் அமல்படுத்தினாங்க. ரெண்டாவது ஹெரஸ்மெண்ட் ஹெரஸ்மெண்ட் அப்புறம் வந்து இந்த ஒரு ஒரு நபரை வந்து நீங்கள் வந்து இன்டர்நெட் மூலியமாக நீங்கள் த்ரெட்டன் பண்ணுறீங்களே, அதுக்காக இது வந்து அமல்படுத்துனது. ஏன்னா இதுக்கு மிந்தி இந்த மாதிரி சட்டம் எதுவுமே இல்லை.
இனி வரும் காலங்களில் இத்தகைய இணைய குற்றச் செயல்களில் ஈடுபடுபவர்களுக்கு, குறிப்பாக இணைய பகடி வதைகளில் தொடர்புடையவர்களுக்கு இப்புதிய சட்டங்களின் அடிப்படையில் நீதிமன்றம் உரிய தண்டனை வழங்கும் என்று பாலசுப்ரமணியம் கூறினார். அதிலும் செக்ஷன் ஐநூற்றி ஏழு உட்பிரிவு டி யின் கீழ் ஒருவரை இணையம் மூலமாக அச்சுறுத்தியோ பொய்யாக விமர்சித்தோ அல்லது அவர்களை பகடிவதை செய்து அதனால் அவர்கள் மன உளைச்சலுக்கு ஆளாகி தங்களின் உயிரை மாய்த்துக் கொண்டால் அச்செயலை புரிந்தவர்களே அதற்கு முழுமையான காரணம் என்று திருத்தம் செய்யப்பட்ட இப்புதிய சட்டத்தில் இடம்பெற்றிருப்பதோடு அதன் அடிப்படையிலே அவர்கள் மீது உரிய நடவடிக்கையும் எடுக்கப்படும் என்று பாலசுப்ரமணியம் விவரித்தார். குற்றம் நிரூபிக்கப்பட்டால் பத்தாண்டு வரைக்குமான சிறை தண்டனையும் அபராதமும் விதிக்கப்படும் என்று கூறிய அவர் இப்பிரிவுகளின் கீழ் வகைப்படுத்தப்படும் குற்றங்கள் குறித்தும் விளக்கமளித்தார்.
ஒரு ஆளை பயம்புறுத்துறதே வந்து எச்சரிக்கைப்படுத்துறீங்களே, அதே வந்து இப்போ ஒரு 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 குற்றம் ஃபைவ் ஜீரோ செவன் பி பிரகாரம் five seven section five zero seven B and C பிரகாரம் நீங்கள் யாரையும் வந்து த வலைத்தளத்தில் வந்து நீங்கள் சொல்ல முடியாது. நான் உங்கள் வீட்டில் வந்து உங்களை வந்து நான் என்ன பண்ணுறேன்னு பார்த்து நீங்கள் ஒரு இன்டர்நெட் மூலியமாக சொல்ல முடியாது. பெரும்பாலும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த டிக்டாக், இந்த ஃபேஸ்புக்லாம் வந்து அவங்க வந்து பகு க கருத்து கருத்தை வந்து பகிர்ந்துக்கிறாங்க. அங்கேருந்து என்ன செய்யுது, அவங்க அந்த விமர்சனம் வந்து ஒரு பர்சனல் வேண்டத்தாவாகி சண்டை போட்டுக்கிறாங்க. அப்போ நீங்கள் ஒரு ஆளை வந்து வீட்டுக்கு அனுப்புகிறீங்களே, அதுதான் இந்த சட்டம் வந்து அமல்படுத்தி நடவடிக்கை எடுப்பாங்க.
அதே வேளையில் வயது வரம்பிற்கு உட்பட்டு இச்சட்டத்தில் தண்டனைகள் மறு ஆய்வு செய்யப்பட்டு புதுப்பிக்கப்பட்டுள்ளதையும் அவர் சுட்டிக்காட்டினார்.
பன்னெண்டு வயசு கீழே கீழே பட்டு உள்ள பசங்க வந்து அவங்க வந்து டாலி இன் கெப்பாக்ஸ், அவங்களுக்கு வந்து அந்த மெச்சூரிட்டி இல்லை. ஸோ ஆகையினால இந்த மாதிரி உள்ள தண்டனை வந்து அவங்களுக்கு வந்து இம்போஸ் பண்ண மாட்டாங்க. பெரும்பாலும் எயிட்டீன் இயர்ஸ் மேலே பட்டால் இந்த சட்டம் வந்து எயிட்டீன் இயர்ஸ்லேருந்து அறுபது எழுபது அது வரைக்கும் அது வந்து என்காம்பஸ் பண்ணும். ஸோ பன்னெண்டு வயசு கீழே வந்து அவங்களுக்கு வந்து வேறு மாதிரி உள்ள வித விதத்தில் வந்து அவங்கள வேறு மாதிரி விதத்தில் கவனிப்பாங்க. ஸோ இந்த சட்டம் வந்து what you call it as it is a fair fair law, fair provisions.
எனவே வாட்ஸ்அப் அல்லது இதர சமூக ஊடகங்களிலோ ஒருவரை பற்றி விமர்சிக்கப்பட்டாலோ அல்லது பகிரப்பட்டாலோ அதை பற்றி நன்கு ஆராய்ந்த பின்னர் தங்களின் கருத்துக்களை நேர்மையான முறையில் பதிவிடுமாறு பொதுமக்களை, குறிப்பாக சமூக வலைதளங்களை பயன்படுத்துபவர்களை தாம் கேட்டுக்கொள்வதாக பாலசுப்ரமணியம் கூறினார். அண்மையில் பெர்னாமா தொலைக்காட்சியில் ஒளியேறிய Bernama Seithigal இன் பார்வை கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் பங்கேற்ற போது அவர் அத்தகவல்களை பகிர்ந்து கொண்டார்.